இயேசுவின் ஜெப கோபுரம் ஊழியங்கள் வழங்கும் நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள்.
சுரேஷுங்கிறவங்க திருப்பூர் மாவட்டத்தில் எழுதியிருக்காங்க. அவங்களுக்கு ரொம்ப வருஷமாக வீடு கட்டணும்னு ஆசை, ஆனால் வீடு கட்ட முடியல. நான் நம்பிக்கை டிவியை ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை காலை 8 மணிக்கு பார்ப்பேன். ஒரு நாள் அம்மாட்ட சொல்லி ஜெபிக்கணும், இடம் இருக்குது வீடு கட்ட முடியலேன்னு. அவங்க சொன்னாங்க, இந்த ஊழியத்துக்கு நீங்கள் மாதம் மாதம் ஏதாவது முடிஞ்ச காணிக்கை அனுப்பி ஒரு பொருத்தனை பண்ணுங்கன்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லி நானும் என்னால் முடிஞ்ச காணிக்கை அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு பொருத்தனை வச்சேன். ஆண்டவர் இப்போ எனக்கு வீடு மாடியோடு சேர்த்து கட்டி கொடுத்துருக்காரு. அம்மாவைத்தான் நான் கூப்பிட்டுக்கேன் பிரதிஷ்டைக்கு அப்படின்னு சொல்லி அவர் சாட்சி எழுதியிருக்கிறாரு. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக.
நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள்.
ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தினால அன்பான வாழ்த்துக்களை இந்த நம்பிக்கை டிவி நேயர்களுக்கு தேவசமுத்திருந்து கூறுகிறேன். அலே லூயா, அலே. இதை பார்க்குற கேட்குற உங்கள் ஒவ்வொரு கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. இந்த சுவிசேஷ ஊழியத்துக்காக ஜெபிக்கிற கொடுக்கிற நீங்கள் பாக்கியவான்கள். அலே லூயா. தானத்திலேயே பெரிய தானம் சுவிசேஷ தானம் தான். அலே லூயா. வயிற்று பசிக்கு சாப்பாடு கொடுக்கறதுக்கு நிறையா கோடிக்கணக்கான ஜனங்கள் இருக்காங்க. ஆனால் சுவிசேஷத்தை அறிவிப்பதற்கு, ஆத்தும பசியை தீர்ப்பதற்கு விசுவாசிகளும் ஊழியர்களும் தவிர அந்நியர் அதை செய்வது இல்லை. ஆகவே தானத்திலே தானம், பெரிய தானம் சுவிசேஷம்தான். இந்த சுவிசேஷ ஊழியத்துக்கு நீங்கள் ஜெபிக்கும்படியாக உங்களால் முடிஞ்ச காணிக்கை அனுப்பி இன்னும் சுவிசேஷம் வளர, இன்னும் அநேக புரோகிராமுகள் மீடியா மூலம் அறிவிக்க கர்த்தர் கிருபை தரும்படி நான் தொடர்ந்து ஜெபிக்கிறேன். நீங்களும் ஜெபம் பண்ணுங்கள். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். தலையை தாழ்த்தி ஜெபம் பண்ணுவோம். பரலோகப்பிதாவே, நாங்கள் சோத்திரிக்கிறோம், துதிக்கிறோம். ஆவியானவர் இறங்குவீராக. இந்த ரேமா வார்த்தைக்கு விரோதமாக எழும்புற ஆயுதம் இயேசு கிறிஸ்துவை வாய்க்காமல் போவதாக, வசனம் 100 மடங்கு பலன் தருவதாக. ஆவியினால நிரப்புங்க ஆண்டவரே. ரோக்கோ தீகா லாரா பா தீகா பாபா லாபார. எதை பேசணுமோ அதை பேச, எதை பேசக்கூடாதோ அதை பேசாதிருக்க அனுக்கிரகம் பண்ணுங்க. பேசுவது நீங்கள் அல்ல, உங்களுக்கு இருக்கிற பரிசுத்த ஆவியானவரே என்று பார்க்கிறோம். பரிசுத்த ஆவியானவர் வரும்போது நீதியை குறித்து நியாய தீர்ப்பை குறித்துங்க. ஆமே, பாவத்தை குறித்து கண்டித்து உணர்த்துவார் என்றபடி பரிசுத்த ஆவியானவர் தேவ செய்தி மூலம் எங்களோடு இடைப்படுங்க. இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமே. இந்த நாள்லையும் கூட செய்தியுடைய தலைப்பு யாத்திராகம புத்தகம் 34:10. பூமி எங்கும் எந்த ஜாதிகளிடத்திலும் செய்யப்படாத அதிசயங்களை உன் ஜனங்கள் எல்லாருக்கும் முன்பாக செய்வேன். உன் ஜனங்கள்னா யாரு? ஃப்ரெண்ட்ஸுகள், நமக்கு தெரிஞ்சவங்க, சொந்தக்காரங்க, அறிமுகமானவர்கள், அறிமுகமாகாதவர்கள், உன் ஜனங்கள். ஆண்டவர் எல்லா ஜாதியாரையும் எல்லா மனுஷரையும் ஒரே ரத்தத்தினால தோன்ற பண்ணியிருக்கிறார் இல்லையா? ஒரு ரத்தம், ஒருத்தருக்கு ரத்தம் கருப்பாக இருக்கும், ஒருத்தருக்கு சிவப்பாக இருக்கும், ஒருத்தருக்கு பச்சையாக இருக்குலாம் இருக்காது. ஆகவே நம்ம பார்க்குற எல்லா ஜனங்களுக்குள்ளேயும் நமக்கு ஆண்டவர் அதிசயங்களை செய்வார் அப்படிங்கிறார். எந்த ஜாதிகளுத்திலும் செய்யப்படாத அதிசயம். அப்ப இயற்கைக்கு மேற்பட்ட அதிசயம், எந்த விஞ்ஞானிகளும் செய்யப்படாத, எந்த ராஜாக்களும் செய்யப்படாத, செய்ய முடியாத, எந்த தலைவர்களும் எந்த அதிகாரிகளும் எந்த நாட்டு ஜனாதிபதியும் செய்ய முடியாத அதிசயங்களை நம் ஜனங்கள் எல்லாருக்கும் முன்பாக ஆண்டவர் செய்வாராம். அதிசயம்னா என்ன சொல்லுங்க? நிறைய ஊர்ல அதிசய பில்டிங் இருக்கு, பேரு அதிசயம்னு வைக்கிறாங்க. அதெல்லாம் ஈடாகாது. இயற்கைக்கு மேற்பட்ட வானமும் வானத்தில் உள்ளதும் பூமியும் பூமியில் உள்ளதும் பூமிக்கு கீழே உள்ளதும் எல்லாம் ஆண்டவர் தான் உண்டாக்கினாரு. ஆனா இந்த அதிசயம் என்பது ஆண்டவருடைய நாமமே அதிசயம்தான், அவருடைய பேரே அதிசயம்தான். மரித்தோரை உயிரோடு எழுப்பது அதிசயம், சப்பன் நடப்பது அதிசயம், பிறவிக்குடன் பார்வையிடுவது அதிசயம், பாவிகளை ரட்சிக்கிறது அதிசயம், நம்மளா ரட்சிக்கப்பட்டது அதிசயம். அதிசய விதமாய் நம்ம ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். சங்கீதம் 139 எழுதப்பட்டிருக்கிறது, நான் அதிசய பிரகாரமாக என்ன செய்ய உண்டாக்கப்பட்டேன், என் அவயங்களை ஒன்று கூட உருவாமுந்தி அதெல்லாம் உம்முடைய புஸ்தகத்துல எழுதியிருக்கிறதுன்னு தாவீதுராஜா சொல்றாரு. நம்ம அவயங்கள் தாயின் கருவிலே உருவாகும் முந்தி, இப்பதான் 45 ஆனா ஸ்கேன் போட்டு பாக்குறாங்க, துடிப்பு இருக்கா அப்படின்னு பாருங்க. அது ஒரு குழந்தை வடிவில உருவாகி கர்த்தர் அதுக்குள்ள ஜீவனை வைத்து பாருங்க, ஒரு பெண்ணுக்குள்ள பெண் வயிற்றுல ஒரு குழந்தை உண்டாகி அது என்ன செய்து 3 கிலோ வெயிட்டுலேயோ இல்லை 4 கிலோ வெயிட்டுலேயோ இல்லை 2 கிலோ வெயிட்டுலேயோ என்ன செய்யுது, அந்த குழந்தை வெளியே வருது ஜீவனோட. இதுவே அதிசயம். கை கால் உருவாக முந்தியே ஆண்டவர் அது அதிசய பிரகாரமாக நம்மளை உண்டாக்கினார். இன்னைக்கு அதை நம்ம நினைச்சே பார்க்கறது இல்லை. ஏன்டா பிறந்த உலகத்திலே நினச்சிக்கிட்டு இருக்காங்க அநேகர், நான் பிறவாது இருந்தால் நலமா இருக்குமே. அப்படி இல்லை, நம்ம அதிசயமாக உண்டாக்கப்பட்டிருக்கிறோம். நம்ம தேவன் அதிசய தேவன், அதிசயமான காரியங்களை செய்வார். காற்றும் இல்லை மழையும் இல்லை, ஆனால் பள்ளத்தாக்குகள் தண்ணீரால் நிரப்பப்படும். உங்கள்கிட்ட காசு இல்லை பணம் இல்லை, ஆனால் வீடு வாங்குவீங்க. காசு இல்லை பணம் இல்லை, அநேகருக்கு சம்பளம் கொடுக்கக்கூடிய ஒரு பெரிய தொழில் ஆண்டவர் வைக்க செய்வார். சின்ன வெளியில இருக்கீங்க, கர்த்தர் அங்கே உங்களை அதிகாரியை மாற்றுவார். பல லட்சம் வருமானம் வரும்படி செய்வார். அல்லேலூயா. சின்ன சபை தான், ஆயிரக்கணக்கான பேர் வரும்படி ஆண்டவர் வைப்பார். அதுதான் அதிசயம்.
நீங்க ஜெபிக்கும் போது அற்புதம் நடக்கும், அதிசயம் நடக்கும். பவுலு சீலாவும் துதித்து ஜெபிக்கும் போது சிறைச்சாலை முழு கதவு அசைஞ்சது, அந்த இடமே அசைஞ்சது. அங்க இருந்த எல்லாரும் கட்டுகள் அவிழ்க்கப்பட்டார்கள் இல்லையா? பேதுரு யோவான் போய் பேதுரு யோவான் தேவாலயத்துல போய் தினம் 9ஆம் மணி வேளையில ஜெபம் பண்ணாங்க. பிறவி சப்பானி எழும்பி நடம்புனா. இதுக்கு மேற்பட்ட அற்புதம் நடந்துச்சு. அதிசயம் நடப்பதற்கு முதலாவது நம்ம என்ன செய்யணும்? தேவனை நோக்கி பார்க்கணும், ஜெபிக்கணும், ஜெபிக்கணும். தனி ஜெபம் ரொம்ப முக்கியம். யாக்கோபு இரவெல்லாம் போராடி ஜெபிக்கிறார். என்னை ஆசீர்வதித்தாலே விட மாட்டேன். ஆதியாகமம் 28 அதை குறித்து நம்ம வாசிக்க முடியும். ஆண்டவர் வந்து ஆசீர்வதிச்சாரா, அவன் பேரையே மாற்றி யாக்கோபுங்கிறதை இஸ்ரவேல் என்று மாற்றி ஆசீர்வதித்தார். ஏன்னா 24:1 சொல்லுகிறது, இஸ்ரவேல் ஆசீர்வதிப்பது கர்த்தருக்கு பிரியம். நம் தேவன் அதிசயமான தேவன். நம் வாழ்க்கையில இயற்கைக்கு மேற்பட்ட, உலகத்துக்கு அப்பாற்பட்ட, வானத்துக்கு அப்பாற்பட்ட காரியங்களை அற்புதமாக செய்யணும்னா தனி ஜெபம் போராடி மணிக்கணக்காக ஜெபம் பண்ணுங்க. விசுவாசத்தோடு ஜெபம் பண்ணுங்க. விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமா இருப்பது கூடாத காரியம். யாக்கோபு பாருங்க, வெறும் கோளுங்கையுமா போனான். ஆனா 2 பரிவாளங்களாக கர்த்தர் என்ன செஞ்சார்? அவனை ஆசீர்வதிச்சார். ஒண்ணுமே இல்லை, ஆடு மேய்க்கிற கோள் மட்டும் தான் போனான். வரும்போது 2 பரிவாளங்களோட வர்றான். இதுதான் அதிசயம். அவனுடைய உண்மை, அவனுடைய கடின உழைப்பு, உண்மையா ஆடு மேய்ச்சான் இல்லையா? அல்லேலூயா. கர்த்தர் அவனை ஆசீர்வதித்தார். அதிசயம் செய்வதற்கு ஏன்னா நம்ம தேவன் பரிசுத்த தெய்வம். நம்ம போராடி விசுவாசத்தோடு ஜெபிக்கணும். அதே போல சுத்த இருதயம் உள்ளவர்களாய் காணப்படுவது அவசியம். சரி, அடுத்து நம்ம பார்க்கும்போது மனோவாவும் மனோவா மனைவியும் என்ன பண்ணாங்க? ஆண்டவரை நோக்கி பார்த்தாங்க. அங்க குடும்ப ஜெபம், கணவன் மனைவி சேர்ந்து ஜெபிக்கிற ஜெபம், இல்லை பிள்ளைகள் இருந்தா பிள்ளைகளோடு சேர்ந்து ஜெபிக்கிற ஒரு ஜெபம் ரொம்ப முக்கியம். நியாயாதிபதிகள்ல அதை வாசிக்க முடியும். 13ஆம் அதிகாரத்துல அதை குறித்து நம்ம வாசிக்க முடியும். 13:18 நியாயாதிபதிகளை வாசிக்க முடியும். அதற்கு கர்த்தருடைய தூதனானவர், என் நாமம் என்ன என்று நீ கேட்க வேண்டியது என்ன? அது அதிசயம் என்றார். மனோவா போய் வெள்ளாட்டுக்குட்டியையும் போஜன பலியும் கொண்டு வந்து அதை கன்மலை மேலே கர்த்தருக்கு செலுத்தினான். அப்பொழுது என்ன நடந்துச்சுன்னா, அங்கே அவனும் அவன் மனைவியும் கர்த்தரை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறீர்கள், அதிசயம் விளங்கிட்டு. கணவன் மனைவி ஒரு மனமாய் சேர்ந்து ஒரு ஜெபிக்கிற ஜெபம். முதல் தனி ஜெபம் அதிசயங்களை கொண்டு வரும். ரெண்டாவது ஒரு ஐக்கிய ஜெபம். ஆண்டவர் சொன்னார், பூமியிலே நீங்கள் வேண்டிக்கொள்ள போகிற எந்த காரியத்தை குறித்தாலும் இரண்டு பேர் ஒருமனப்பட்டிருந்தால் பிதாவினால் உண்டாகும். ஒரு மனம், கணவன் மனைவி சேர்ந்து ஒரு மனமா ஜெபிக்கும் போது பாருங்க, மனோவாக்கு குழந்தையே கிடையாது, வயசானவன் கிழவன் கிழவி. ஆண்டவர் ஒரு சிம்சோனை கட்டளையிட்டார். அவன் பலசாலியா இருந்தான். இஸ்ரவேல் ஜனங்களை ரட்சிப்புல கொண்டு வந்தான். பெலிஸ்தீர் அடிமைத்தனத்திலிருந்து அவன் முறை பெரிய ரட்சிப்பு ஆண்டவர் கட்டளையிட்டார். சிம்சோன் ஆண்டவர் கட்டளையிட்டார். அப்ப மலட்டு கற்பத்தை திறப்பார். நீங்க குடும்ப ஜெபம் ஒற்றுமையா பண்ணீங்கன்னா, இல்லை குழு ஜெபம் ஒற்றுமையா பண்ணீங்கன்னா, ஒரு மனமா சேர்ந்து பண்ணீங்கன்னா அந்த உங்களுக்கு அதிசயம் நடக்கும், அதிசயம் நடக்கும். சபையாராய் கூடி ஆதி அப்போஸ்தலர் சபையில ஜெபிக்கும்போது செத்தவங்க எழும்புனாங்க, சப்பான் நடந்தாங்க, ஊமையர் பேசினாங்க, குருடர் பார்வை அடைந்தாங்க. பவுலின் கையினாலே கர்த்தர் விசேஷ அற்புதங்களை செய்கிறார். பெரிய பெரிய காரியம் நடந்தது. ஒரு மனமா சபையில கூடி ஜெபிக்கிறாங்க. ஒரு மனம் ரொம்ப அவசியம். நான் அவங்க கூட பேச மாட்டேன், இவங்க என்னை எப்படி பேசிட்டாங்க அப்படிலாம் உங்க ஜெபம் கேட்கவே படாது, அதிசயம் நடக்காது. இயற்கைக்கு மேற்பட்டது நடக்கணுமா உங்க வாழ்க்கையில? அது அப்ப நல்லா ஒரு மனமா மன்னிச்சு ஜெபம் பண்ணுங்க. யாக்கோபு 5வது அதிகாரத்துல இருக்கிறது, ஒருவர் குற்றத்தை ஒருவர் மன்னித்து ஜெபிக்கணும், அப்பொழுது அதிசயம் நடக்கும். ரெண்டாவது ஐக்கியமா ஜெபிக்கணும். மூன்றாவது மன்னித்து ஜெபிக்கணும். ஃபாதர் பாடினது போல யார் மேலும் கசப்பு இல்லப்பா. பாடுறாரா? பாடுறார். இங்க பயங்கரமான காரியங்களை செய்வார். எசேக்கியேல் 26:21 தீருவே உன்னை பயங்கரமாக வைப்பேன். இந்த தீரு என்றால் தீரியர் என்ற அர்த்தம். தீரு குமாரத்தி காணிக்கை கொண்டு வருவாள் என்று எழுதப்பட்டிருக்குது. இது மத்திய தரைக்கடல் பக்கம் இருக்குதான் ஒரு பட்டணமா. மத்தேயு 15:21, மார்க் 7:24 ஆண்டவர் சொல்றாரு, தீரு பட்டணத்துல உபதேசம் பண்ணும்போது அந்த லூக்கா 10:13 சொல்றாரு, கோராசின் பட்டணமே உனக்கு ஐயோ, பெத்சாயிதா பட்டணமே உனக்கு ஐயோ, உங்களில் செய்யப்பட்ட செயல்கள் தீருவிலும் சீதோனிலும் செய்யப்பட்டிருந்தால் அவங்க ரட்டு உடுத்தி மனம் திரும்பி இருப்பாங்கன்னு சொல்றாரு. அப்ப தீரு ஜனங்களுக்கு, காணிக்கை கொடுக்கிற ஜனங்களுக்கு அவர் பயங்கரமானவர், பயங்கரமான காரியங்களை செய்வார். காணிக்கை கொண்டு வருவாள் தீரு, தீரு குமாரத்தி என்று பைபிள் எழுதப்பட்டிருக்குது. தீரு ஜனங்களுக்கு கர்த்தர் உபதேசம் பண்ணுகிறார். அவருடைய உபதேசமே அதிசயங்களை கொண்டு வரக்கூடியதாக காணப்படுகிறது. அது மாத்திரமல்ல, இங்க லூக்கா 5:26-25 சொல்லுகிறது, விசுவாசம் நிறைந்த ஜெபம் அதிசயங்களை கொண்டு வரும். முதல்ல தனி ஜெபம், ரெண்டாவது குழு ஜெபம், மூன்றாவதாக ஆண்டவரே வாய் விட்டு சொல்றாரு, தீரு சீதோன்ல நான் இந்த அதிசயத்தை செஞ்சிருந்தா ஜனங்கள் மடந்திருப்பு இருப்பார்கள் அப்படின்னு சொல்றாரு. அப்ப அதிசயங்களை தீரு சீதோன்ல ஆண்டவர் செய்ய விரும்புகிறார். நம்முடைய பட்டணத்துல, நம்முடைய கிராமத்துல, நம்முடைய சபையில, நம்முடைய தேசங்களை ஆண்டவர் அதிசயங்களை செய்ய விரும்புகிறார் என்பதை நம்ம அறிய வேண்டும். மூணாவது, ஏன்னா அந்த ஜனங்கள் அற்புதங்களை பார்க்காட்டா விசுவாசிக்க மாட்டாங்கன்னு இருக்கு. சரி, நாலாவதாக நம்ம பார்க்கும்போது விசுவாசம் நிறைந்து ஒரு 4 பேர் திமிர்வாதக்காரனை இயேசு ஒரு இடத்துல கூடி நிறைய பேருக்கு பிரசங்கம் பண்ணும்போது வர்றதுக்கு வழி இல்லை, தட்டோடுகள் வழியாக அந்த 4 பேர் சேர்ந்து அந்த திமிர்வாதக்காரனை இறக்குறாங்க. ஆண்டவர் சொல்றார், உன் பாவம் மன்னிக்கப்பட்டது என்று சொல்லி நீ படுக்கையை எடுத்துக்கொண்டு போன்றாரு. அப்ப அந்த 4 பேர் விசுவாசத்தை பார்த்து ஆண்டவர் அதிசயத்தை செய்தார். எல்லாரும் இன்றைக்கு அதிசயமான காரியங்களை கண்டோம் என்று சொல்லுகிறார்கள். ஆகவே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான சகோதரியே, விசுவாசத்தோடு ஜெபம் பண்ணுங்க.
நிச்சயம் உங்களுக்கு இயற்கைக்கு மேற்பட்ட அதிசயம் நடக்கும். அஞ்சாவதாக 119:18, உமது வேதத்தில் அதிசயங்களை நாம் பார்க்கும்படி கண்களை திறந்துடலாம். அதிசயம் நடப்பதற்கு வழி, அடுத்த வழி என்னன்னா, வேதத்தில் அதிசயங்களை எல்லாம் பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாடு அதிசயங்களா எடுங்க. எடுத்து என்ன செய்ய, தியானிங்க. ஆண்டவரே இப்படி செஞ்சிரே, என் வாழ்க்கையில செய்யும், ஊழியத்துல செய்யும், என் குடும்பத்துல செய்யும், சமுதாயத்தில் செய்யும், என் தேசத்துல செய்யும் அப்படி நம்ம ஜெபிக்கும் போது, அதிசயங்களை தியானிக்கும் போது நம்ம வாழ்க்கையில அதிசயம் நடக்கும். ஜெபம் பண்ணுவோம். பரலோக பிதாவே, சோத்திரிக்கிறோம், துதிக்கிறோம். ரோகோ தீக்கா லாபாரோ அதிசயம் நடப்பதற்கு நீர் பெரிய காரியங்களை எல்லா ஜனத்துக்கு முன்பாக செய்வதற்கு ஆண்டவரே ஆலோசனை கொடுத்தீங்களா ஆண்டவரே. முதலாவது தனியாக போராடி ஜெபிக்கணும் இரவும் பகலும். ரெண்டாவது ஒரு ஐக்கியமாக ஜெபிக்கணும். மூன்றாவதாக ஆண்டவரே ரீகா தாகா லாராபோ ஷக்கா தீகா பாபா லாபா ராபோ ரீகே மன்னித்து ஜெபிக்கணும். ஆமென் ஆண்டவரே. அலை லோயா அலை லோயா ராக. நாலாவது விசுவாசத்தோட ஜெபிக்கணும். ஐந்தாவது வேதத்தில் அதிசயங்களா தியானிக்கணும். அந்த அஞ்சை நாங்கள் செய்யும் போது அதிசயம் நடக்கும் ஆண்டவரே. பூமியில எந்த ஜாதியிலும் செய்யப்படாத அதிசயம் எப்போது நடப்பதாக. ரக்கா லீகா ராபா வறுமை தரித்திரம் கடன் நீங்கி போவதாக. சோர்வு பலவீனங்கள் வியாதிகள் கட்டுகள் சாபங்கள் பாவங்கள் யார் யாருக்கு இருக்கோ இயேசு கிறிஸ்துவால் நீங்கி போவதாக. குடியாரர்கள் மனம் திரும்புவார்கள், விபச்சாரக்காரர்கள் மனம் திரும்புவார்களாக இயேசு நாமத்துல. சண்டை பிரிவினை யார் வீட்டில் இருக்கோ அது இயேசு நாமத்தில் நீங்கி போவதாக. வீட்டுக்குள்ள சமாதானம் உண்டாகட்டும், சந்தோஷம் உண்டாகட்டும். இதை பார்க்குற ஒவ்வொருவரையும் வரியில நீர் எடுத்துக்கொள்ளும்படியாய் ஜெபிக்கிறோம் இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென்.
மாணவர்களே, அதிசய கல்வாரி ஊழியங்கள் மூலம் ஒவ்வொரு மாதமும் தேவனால் எல்லாம் கூடும் பத்திரிகையை நாங்கள் வெளியிடுகிறோம். தேவ சமூக பாடல்கள், டிவிடி, ஏசிடி இந்த பாடல்களை நாங்கள் வெளியிடுகிறோம். அதிசய கல்வாரி ஊழியம் இது தீர்க்க தரிசன ஜெப ஊழியமாக நடைபெறுகிறது. இந்த ஊழியங்களுக்காக ஜெபிக்க, காணிக்கையை அனுப்ப, தாங்க மறவாதிருங்கள். ஜெபிக்கிற, கொடுக்கிற, உழைக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் தாமே ஆபிரகாமை ஆசீர்வதித்தது போல சகல விதத்திலும் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். அன்பிற்குரியவர்களே, இந்த ஊழியத்தை உங்கள் காணிக்கைகளால் தாங்குபவர்களின் கவனத்திற்கு ஜிபே மூலமாகவும் நீங்கள் தாங்கும்படி உங்களை பட்சமாய் கேட்டுக்கொள்கிறோம். எங்களுடைய ஜிபே எண்ணானது 9443930850.
எங்களது முகவரி: சகோதரி ELIZABETH SUNDARARAJAN, எண் 27, பொதிகை தெரு, குழந்தைச்சாமி நகர், வண்டியூர், மதுரை 20. செல்போன் எண்கள் 9487177765, 9095328172 மற்றும் 9443930850.